அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land 7 ஏக்கர் 50 சென்ட் இருக்கிற தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. இந்த land எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் டு pollachi NHலேருந்து மேற்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. 7 ஏக்கர் 50 சென்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லுமே வந்து தென்னந்தோப்புக்கு தான். உங்களுக்கு ஃபுல் ஃபென்சிங் தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த land அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. தென்னை மரத்துக்கு வயசெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 to 15 வயசு தென்னை மரங்க தான். பராமரிப்பு வந்து இந்த லேண்டில் வந்து கம்மியாக இருக்குதுங்க. நல்லா டெவலப் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரீ சர்வீஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 7.5 HP free service இருக்குதுங்க. கிணறு வந்து ஒரு கிணறு இருக்குது, 2 போர் வந்து இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு NH west பக்கம் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், உங்களுக்கு கேரளா மலை எல்லாமே வந்து நல்லாவே கிடைக்கும். வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும் நல்ல க்ரீனிஷாக இருக்கிறத. தென்னை மரத்தில் வந்து ஈல்டு வந்து கம்மியாக தான் இருக்குதுங்க. என்ன காரணம்னா பராமரிப்பு வந்து சுத்தமாகவே இல்லை. land ஓனர் வந்து வெளியூரில் இருக்காங்க, அதனால் வந்து டெவலப் இல்லை. பராமரிப்பு இல்லாதங்காட்டி சுமாரான காய்கள் தான் வந்து இருக்குது. உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா நீட்டாக ஒரு வீடு இருக்குது. வந்தால் தங்குற அளவுக்கு ரொம்பவே சூப்பரான வீடுங்க. 3 ரூம் இருக்குங்க. 3 ரூம், ஹால், கிச்சன், பாத்ரூம் வசதியோட ரொம்பவே சூப்பராக ஒரு வீடு இருக்குது. நல்ல ஒரு farm house டைப்பில் இடம் பார்க்குறவங்களுக்கு இந்த land வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுட்டு சொந்தமாக வந்து இங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஓகே. நீங்கள் வாங்கி வச்சு இல்லைன்னா ஏதோ வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இடம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா தென்னை மரங்க வந்து டெவலப் வந்து சீக்கிரம் பண்ணிடலாம். ஒரு 6 மந்த்லேயே வந்து நல்ல ஈல்டுக்கு கொண்டு வந்துடலாங்க. ஏன்னா ரொம்ப சின்ன வயசு தென்னை மரங்க தான். மேக்ஸிமம் உங்களுக்கு லேண்டே கிடச்சிது அப்படின்னாலும் தென்னை மரங்க வந்து வயசு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து ரொம்ப சின்ன வயசு தென்னை மரம், அதனால் நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். இந்த லேண்டை சுற்றியும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் ஃபென்சிங்கோடு வந்துடுதுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மரங்கள்லாம் வந்து நிறையா இருக்குது. பலா மரம், மாமரம், சப்போட்டா நிறையாவே இருக்குது. இந்த லேண்டோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 75 lakhs, 75 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம நல்லாவே வந்து ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.